நேயர்களுக்கு வணக்கம். சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் ஐயா அவர்கள் நம்மளுடன் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் பெரும் எழுச்சியாக நடந்திருக்கு. அதில் வந்திருக்கும் கூட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன?
விஜய் சார் வந்து ஒரு பொதுவான பெரிய மாபெரும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இந்த கூட்டம் வந்து அவரை பார்க்க வேண்டுங்கிற ஆர்வம் ஒரு பக்கம், அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பொதுமக்கள் அவரை பார்க்கணுன்னு வருவாங்க. ஏன்னா சினிமாவின் உச்சம் அவர். இன்றைக்கி தமிழ் திருவிழாவில் ஒரு வசூல் மன்னனாக இருக்கிறாரு. அதனால் அந்த கூட்டம் வந்தது சரியான விஷயம்தான்.
இந்த மாநாட்டில் சூரியன் மறைந்தது, சந்திரன் ஒளிந்தது என்று கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன ஐயா?
சாயந்தரம் வேணாவே சூரியன் மறைவது இயல்பு தான். சூரியன் ஒருபோதும் மறைவதில்லை. என்னன்னா அந்த மாநாட்டிலையும் சூரியனுடைய குரல் ஒலிக்குது.
விஜய் அவர்களின் கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா அவர் ஒரு மாற்று தலைவராக தான் அவரை பார்க்குறாரு. அதிமுகவும் திமுகவுக்கும் எந்த அளவுக்கு அவங்க தலைமை ஏற்றுக்கிட்டு கூட்டணி அமைக்கிறாங்களோ, தன் தலைமை ஏற்றுக்கிட்டு தான் கூட வரணுங்கிற கூட்டணி தான்ங்கிறது இந்த மாநாட்டில் அவர் நினைக்கிறார். அவர் தலைமை ஏற்றுக்கிறவங்க கூட தான் அவர் கூட்டணிங்கிற நிலைப்பாடு எடுத்திருக்காரு தான் இந்த மாநாட்டை நான் உணர்றேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் என்ன திட்டமிட உள்ளார்?
ஒரு தலைமையில ஏற்றுக்கூடிய கூட்டணியை தான் அவர் விரும்புகிறாரு. அதாவது இவர் தலைமையை ஏற்றுட்டு வர எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தருவோன்னு சொல்றதை பார்த்தா திமுக இப்போ தரதில்லை, அதிமுக தரதில்லை, ஆனால் நான் தருகின்றேன் போது இவர் தலைமையை இவர் யார் தலைமைங்கையும் போகிறதுக்கான முயற்சி இல்லைங்கிறது தான் தெரிகிறது இந்த இந்த மாநாட்டினுடைய அவருடைய கருத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டுமே தான் போட்டின்னு விஜய் கூறுகிறார்.
யார் கூட மோதணுங்கிறத தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திமுக இருக்குதுங்கிறத உணர்த்தியிருக்கிறாரு.
விஜய் அவர்கள் அறிஞர் அண்ணா மற்றும் எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அவரு திராவிடம் ஒரு பக்கம் நான் ஏற்றுக்கிறது தான் சொல்லியிருக்காரு. தமிழ் தேசியம் த திராவிடமும் எனக்கு ரெண்டு கண்கள் மாதிரி தான் சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் அவர் சார் புரட்சி தலைவர் தொடங்கும் போது அண்ணாவை முதுமைப்படுத்தி தான் அவர் வளர்ந்தார், கட்சி கொடியெல்லாம் தொடங்கினார். அதே நிலைப்பாடை இன்னொரு எம்ஜிஆராகவே தன்னை கருதி கொண்டு எம்ஜிஆர் அண்ணாவையும் அந்த வழியில தான் நான் எம்ஜிஆர் வழியில தான் வரேன்னு அண்ணாவை பிரபலப்படுத்தியிருக்கிறார். அண்ணாவை மட்டும் இல்லை, தந்தை பெரியார் அவர்கள், காம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அஞ்சலை அம்மா போன்ற எல்லா தலைவர்களும் அவர் திராவிடத்தை சார்ந்து தான் வரிசைப்படுத்தியிருக்கின்றார். ஒன்று மட்டும் நன்றாக புரிகிறது, அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுக திமுக ஒரு மாற்று அணியாக தான் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவர்களை தான் கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு அதில் ஆட்சியில் பங்கு தருவதாக கூறியிருப்பது உண்மை. இவர் அதிமுக திமுக கூட்டணியை ஏற்றுக்கொள்ள தயாராக தன்னை ஒரு மாற்று இந்த இரண்டு இயக்கத்துக்கு ஒரு மாற்று தலைவனாக தன்னை நிலைநிறுத்துகின்றது தான் அந்த மாநாட்டில் அவருடைய பேச்சில் கருதுகின்றேன்.